ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். எடுத்துக்காட்டு1.15. கொஷின் பாருங்கள். தரமான கலை காகிதம் ஆர்ட் பேப்பர் 0.05 மில்லிமீட்டர் தடிமன், மேல்பூச்சு பூஜ்ஜிய காகிதம் மெட்டல் கோட்டட் பேப்பர் 0.09 மில்லிமீட்டர் தடிமனும் உள்ளது எனில் எந்த காகிதம் அதிக தடிமன் உடையது என கண்டறிக. அப்போ இது ரெண்டுமே நம்ம ஒப்பிடணும். அப்போ பாருங்கள், 0.05 மற்றும் 0.09 ஒப்பிடுக. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், முழு எண் இது ரெண்டுமே சமமாக இருக்குது, 10இல் ஒன்றாம் எண்ணும் சமமாக இருக்குது. அப்போது 100இல் ஒன்றாம் இலக்கத்தை நம்ம ஒப்பிடணும். அப்போது அந்த பாயிண்ட் எழுதுங்க. மேற்கண்ட படிகளை கையாள முழு எண் பகுதி மற்றும் 10இல் ஒன்றாம் இலக்கம் 10இல் ஒன்றாம் இலக்கம் இரண்டும் சமமானவை. 100இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட. இப்போ ஒப்பிட்டிங்கன்னா இது 5, இது 9. அப்போது 5ஐ விட 9 தானே பெருசு, அதனால் லெஸ் தென்னு வரும். அப்போது தேர்ஃபோர் 0.05 லெஸ் தென் 0.09. அப்போது இதுக்கு ஆன்சர் பாருங்கள் 0.09. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு1.15 முடிஞ்சிச்சு.